Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி rasam சுவையாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய மெத்தடில் rasam இருக்குங்க. ஒவ்வொருத்தரோட கைப்பக்குவமும் ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், rasam அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு புளி நான் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பேருக்கு வச்சுருக்கிறேங்க. இருபத்தஞ்சி கிராம் புளி எடுத்திருக்கேன். Rasam பார்த்திங்கன்னா நிறைய பேர் புளிப்பாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் புளிப்பு ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இருபத்தஞ்சி கிராம் புளி எடுத்திருக்கேன். இது ஒரு டைம் கழுவிட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. சுடு தண்ணி போட வேணாம், ரசத்தோட சுவை மாறும். அதனால நீங்கள் பச்சை தண்ணியே போட்டுக்கோங்க. இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அந்த ரசத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புளி கரைக்கும் போது அந்த சக்கையோட ஒரு சிலர் போடுவாங்க. ஏன்னா அந்த சக்கை போட்டால் டேஸ்ட்டாக இருக்குன்னுவாங்க. உங்களுக்கு விருப்பமானா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து புளிஞ்சு எடுத்துடுறேன். ஏன்னா ஒரு சிலருக்கு அது டிஸ்டர்பாக இருக்கும் அந்த சக்கை இருக்கும்போது. அது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக மிளகு போட்டுக்கோங்க. ஒரு ஒன்னே கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு போட்டுட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக அரைக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ அரைச்சாச்சு. இதை அப்படியே வலிச்சு விட்டுருங்க ஓரங்கள்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போடணும் கண்டிப்பாக. அப்புறம் கொத்தமல்லி தழை அந்த தண்டோடு போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா அலசிட்டு நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. அதே மாதிரி பச்சை மிளகா ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டு இது வந்து நல்லா ஃபைனாக அரைக்கக்கூடாது, லைட்டாக சுற்றி மட்டும் விட்டுக்குங்க, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதை வந்துட்டு நம்ம இப்போ கரைக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் அப்படியே வலிச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் தக்காளி கொஞ்சம், நான் ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு தக்காளி வந்து பிடிக்கலன்னா ஒரு தக்காளி அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அந்த மிக்சி ஜார் அப்படியே இருக்கட்டும். ஒரு மூணு பழுத்த தக்காளி எடுத்துருக்குறேங்க. இந்த தக்காளி உங்களுக்கு கரைக்க முடிஞ்சதுன்னா கை வச்சு கரைச்சிக்கோங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒருவேளை அது கெட்டியாக கை வச்சு கரைக்க முடியலன்னா லைட்டாக கை வச்சுட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கெட்டியான தோலில் மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் கை வச்சு நீங்கள் கரைச்சிக்கோங்க. அந்த பதம் வந்து நமக்கு வந்துடும். கையில் கரைச்சி வைக்கிற டேஸ்ட் வந்து வந்துடும். நல்லா கரைச்சாச்சுங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதெல்லாம் ஜாரில் போட்டுட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் rasam வந்து சாப்பிட அருமையாக இருக்கும். அப்படியே இதை அதே அந்த சீரகம் மிளகுலாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அது கூடயே சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூட கொத்தமல்லி இலையும் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை எவ்வளோ போடுறோமோ அந்தளவுக்கு நல்லா மணம் இருக்கும். இல்லை அளவாக வேணும்னா நீங்கள் அளவாக போட்டுக்கலாம். இப்போ கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அப்படியே கை வச்சு பிசையும் போது அந்த எசன்ஸ் எல்லாம் வெளியில் வரும். அதுதான் வந்து கைப்பக்குவம். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி rasam செய்யும்போது.
இதுவே நமக்கு இடிக்கிற கல் அம்மிக்கல் இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படின்னு நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ புளி தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் அரை லிட்டர் தண்ணி தான் சேர்த்துருந்தேன். இப்போ மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சம் போட்டுட்டு இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு மொத்தமாக இப்போ ஒரு லிட்டர் இருக்குது, அரை லிட்டர் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பும் வந்து இப்போவே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. நல்லா கரைச்சி அப்பப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு நல்லா சுருக்குன்னு தூக்கலாக இருக்கணும். அதே மாதிரி புளிப்பு நல்லா எல்லாம் பார்த்துக்கோங்க. கரைக்கும் போது இது எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த மெத்தட் வந்து Rasam வச்சு பாருங்கள், எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குது. உங்களுக்கும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்குறேங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சூடு பண்ணிக்கிட்டு, ஆயில் சூடானோடனே நான் இந்த தாளிப்பு வீடியோ வந்து மிஸ் பண்ணிட்டேன், அதனால் நான் சொல்கிறேன் புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரெண்டு வரமிளகாய் முழுசாக எடுத்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் கிள்ளிக்கோங்க தாளிப்புக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் போடணும். அப்புறம் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக கால் டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தாளிச்சிட்டு நான் ரசத்தை மூ ஊற்றிட்டேன். Rasam ஊற்றின உடனே நீங்கள் மூடி வச்சுருக்குங்க. ஏன்னா மூடி வச்சாதான் அந்த மணத்தோடு நல்லாயிருக்கும். அப்பப்போ மூடி திறந்து திறந்து பார்க்கணும். நான் ஒரு பதம் காட்டுறேன் பாருங்கள். அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு லைட்டாக அந்த சைடில் கொதி வருது. அப்போ உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு திரும்பி மூடிடுங்க. திறக்கவே கூடாது Rasam தாளிச்சதுலேருந்து. நீங்கள் கொதி வர்றதுக்கு மட்டும் திறந்து பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். சூப்பரான Rasam சூ அப்படி மணக்குதுங்க, தயாராகிடுச்சு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் நான் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஆறட்டும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அலுமினியம் பாத்திரத்தில் சமைச்சா கெடுதல் அப்படின்றாங்க. ஆனால் அந்த காலத்துலேருந்தே அலுமினியம் பாத்திரத்தில் தான் சமைக்கிறாங்க. அதுவும் அதில் சமைச்சா டேஸ்ட்டாகவும் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு வந்து அந்த கை பழக்கம், அதனால் என்னை வந்து மாற்ற முடியாது. அதனால் நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகும்போது சில்வர் பாத்திரத்தில் சமைச்சாலும் அலுமினியம் பாத்திரத்தில் நான் அப்பப்போ ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன பொரியலோ ஏதோ வந்து நான் செஞ்சுருவேன். இப்போ வந்து நான் ஒரு அலுமினியம் வடை சட்டியில் தான் நான் இந்த Rasam ஊற்றிருக்கேன். கண்டிப்பாக இந்த Rasam வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். காரம் குறைவே வேணால் குறைச்சிக்கோங்க. Thank you.